வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாத்துக்குடி ஜூஸ் தான் போட போகிறேன். அது எப்படி போடுறேங்கிறத வாங்க பார்க்கலாம். மிக்ஸி கிடையாது, உங்களுக்கு காமிக்கிறேன் அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதே மாதிரி வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. வாங்க எப்படி செய்கிறேங்கிறத வாங்க பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள், நாங்கள் ஒரு 5 கிலோ போல் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்துட்டோம். மார்க்கெட்டில் வாங்கினா கொஞ்சம் விலை கம்மியாக இருக்கும். வெயில் சீசன் அப்படிங்கிறதுனால ஒரு 5 கிலோவாக நாங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ இதில் வந்து கொஞ்சம் மஞ்சளாக மாறி இருக்க பழத்தை மட்டும் நம்ம ஜூஸ் போடலாம். இந்த மாதிரி போட்டால் கொஞ்சம் இனிப்பாக இருக்கும். அதை மட்டும் நான் இப்போ க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வரலான்னு எடுத்துகிட்டு இருக்கேன். இதை கழுவிட்டு தான் அதுக்கப்புறமா நம்ம ஜூஸ் போடலாம். ஏன்னா வெளியிலேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம், அதனால் நல்லா க்ளீன் பண்ணிடுவோம். இப்போ தண்ணி ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் மஞ்சளாக இருக்க பழத்தை தான் நான் இப்போ எடுத்துகிட்டு போகிறேன். இப்போ இது மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எப்படி ஜூஸ் போடுறதுங்கிறத வாங்க பார்க்கலாம். இப்போ எல்லாத்தையும் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்குவோம். அப்போ தான் நம்ம ஜூஸ் போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ ரெண்டாக நான் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். எல்லா பழத்தையும் இது மாதிரி ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா நம்ம கட் பண்ணி எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி நம்ம பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்சிடலாம். இதுதான் ஜூஸ் மேக்கர். ஃபஸ்ட்டு இப்படி எடுத்து வச்சிடணும். இதில் ஒயர் போது நம்ம லாஸ்ட்டாக தான் சுவிட்சை ஆன் பண்ணிக்கணும். இதில் ஒரு கப்பு மாதிரி கொடுத்துருக்காங்க. அது மேலே வடிகட்டுறதுக்கு இது கொடுத்துருக்காங்க. இது நம்ம சுவிட்சை ஆன் பண்ணது தான் மேலே பழத்தை வச்சோடனே சுற்ற ஆரம்பிச்சிடும். ஃபஸ்ட்டு இதை வந்து செட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது ஒரு லாக் மாதிரி இப்படி சுற்றி விட்டால் லாக் ஆகிடும், செட் ஆகிடும். அதில் அடுத்ததாக அது மேலே வடிகட்டுறதை அதையும் இதில் செட் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு 50 பழம் கூட நம்ம போட்டுடலாம். அந்த மாதிரி கட் பண்ணதை எடுத்து லேசாக நம்ம கையை வச்சு அழுத்தினாலே போதும், சுற்ற ஆரம்பிச்சிடும். ஜூஸ் எல்லாம் தனியாக வந்துடும், விதையெல்லாம் மேலே சேர்ந்துடும். இப்போ பாருங்கள், நான் 2-3 பழத்தை நான் இப்போ எடுத்து 2 பழம் மட்டும் நான் இப்போ எடுத்து காமிக்கிறேன் ஜூஸ் எவ்வளோ வருதுங்கிறத. ஃபுல்லாக எல்லாமே வந்துருச்சு. ஜூஸ் எல்லாம் வெறும் தோல் மட்டும் இருக்குது. இது மாதிரி ஒரு 2 பழத்தை நான் கட் பண்ணதை எடுத்து நான் இப்போ ஜூஸ் எடுத்து காமிக்கிறேன். ப்யூரான ஜூஸ் கிடைக்கும். கொஞ்சம் புளிப்பு இருந்துச்சுன்னா நம்ம சுகர் சேர்த்துக்கலாம். நான் இதில் சேர்க்க மாட்டேன் எப்போதும். பழமாக எடுக்கிறதுனால அப்படியே நாங்கள் குடிச்சிடுவோம். 2 பழத்துக்கு எவ்வளோ ஜூஸ் வந்திருக்கு இப்போ பாருங்கள். இதை நான் குடிச்சிட்டு எப்படி இனிப்பாக இருக்கா புளிப்பாக இருக்காங்கிறத காமிக்கிறேன். இந்த அளவுக்கு ஜூஸ் வந்திருக்குது. இதை நான் குடிச்சிட்டு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள்.
பாருங்கள், ஒரு 2 பழத்துக்கு இவ்வளோ தான் ஜூஸ் வந்திருக்கு சொல்கிறேன்.
அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, குடிக்கிறதுக்கு நல்லா இருக்குது. பாருங்கள், விதை எல்லாம் வந்துடுச்சு. பியூராக ஜூஸ் கிடச்சிருக்கு. நீங்களும் இதே மாதிரி வாங்கி செஞ்சு பாருங்கள்.